தீவிரவாதம் என்ன இஸ்லாம் கட்டும் எந்த மதம் கட்டும் தீவிரவாதிக்கு இடம் கொடுக்குதா இல்லை தீவிரவாதியாவது அவன் எப்பவுமே அநியாயம் அழிவு எல்லாருக்கும் நோக்கிறது அவனால நடக்கும் அநியாயம் முழு சமூகத்தை பாதிக்கும் தீவிரவாதி எந்த மதத்தில் வாங்கினாலும் யோசிக்க சொல்லு அந்த மதத்துள்ளவங்க தீவிரவாதி இல்ல அந்த மக்கள் தீவிரவாதி இல்லை அவன் தான் தீவிரவாதி அவ்வாறான அவ்வாறான புத்தி உள்ளவன் தான் தீவிரவாதி இல்லவா இனிமோ தீவிரவாதி அவனான மாதிரியானவன் அவண்ட குறிக்கோள் அடைய அந்த மதத்தை தீவிரவாதி ஆக்கிடுவான் அவனுக்கு குறிக்கோள் பெயர் மதத்தே தீவிரவாதி போட்டு அப்ப அவனும் ஒரு தீவிரவாதித்தான் தீவிரவாதி என்றவன் ஒரு மதத்தாலை வரவில்லை எந்த மதமும் தீவிரவாதிக்கு இடம் கொடுக்கவில்லை சொல்லுவாங்க ஒரு தீவிரவாதிக்கு ஒரு மதம் இல்லை